எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது ஆண்டவர் பட்சபாதம் உள்ள ஆண்டவரே அல்ல, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே நேரத்துல தேவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, அதையும் நீங்க புரிந்து கொள்ளணும். என்ன பிரதர் நீங்க இப்படி மாத்தி மாத்தி சொல்றீங்களே அப்படின்னா, மாத்தி மாத்தி சொல்லலை, உண்மையை தான் சொல்லுகிறேன். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, ஆனால் அதே நேரத்துல அவர் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறவர் அல்ல. நீங்க கவனித்து பாருங்க, பிரசங்கியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை பாருங்க. தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார். யாரா இருந்தாலும் சரி, ராஜா வீட்டில் பிறந்திருந்தாலும் சரி, ஏழை குடியானவனுடைய வீட்டில் பிறந்திருந்தாலும் சரி, ஒருவேளை கர்த்தரை தேடாத குடும்பத்தில் பிறந்து கர்த்தரை தேடுகிறவனாய் இருந்தாலும் சரி, தமது பார்வைக்கு ஒரு மனிதன் நல்லவனாய் இருப்பான் என்று சொன்னால் அவன் எந்த குடும்பத்தில் பிறந்தவனாய் இருந்தாலும் கர்த்தர் அவனுக்கு என்ன பண்ணுகிறார்? ஞானத்தை கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறார், இன்பத்தை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அதே நேரத்துல பாவம் செய்கிறவனுக்கோ தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவன் வசமாய் வைத்துவிட்டு போகும் பொருட்டு சேர்த்து குவித்து வைக்கும் தொல்லையை அவர் நியமித்திருக்கிறார். கவனிக்கணும். இப்ப பாவம் செய்கிறவனும் பணக்கார குடும்பத்துல பிறந்தாலும், ஊழியக்கார குடும்பத்துல பிறந்திருந்தாலும், ஏழை குடும்பத்துல பிறந்தாலும், அது எவனாய் இருந்தாலும் நல்லவர்களுக்கு சேர்த்து வச்சுட்டு போகிற தொல்லை அவனுக்கு கொடுத்திருக்கிறார். அதனாலதான் சொன்னேன், அவர் பட்சபாதம் இல்லாதவர். ஊழியக்கார குடும்பத்துல பிறந்துட்டு பாவம் செஞ்சாலும் தேவன் அவனை புறக்கணிப்பார். ஒருவேளை ஒரு துன்மார்க்க குடும்பத்துல பிறந்துட்டு அவன் மனம் திரும்பி வருவான் என்று சொன்னால் அவனை ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல, ஆனா எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறவர் அல்லங்கிறதையும் நான் சொன்னேன். அதையும் நீங்க கவனிக்கணும். என்ன அப்படின்னா, எப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்தாலும் கர்த்தரை தேடுகிறவனாய் இருந்தா அவனுக்கு அவர் தன்னை வெளிப்படுத்துவார். எப்படிப்பட்ட குடும்பத்துல பிறந்திருந்தாலும், ஏழையான குடும்பத்திலையும் பணக்கார குடும்பத்திலையும் ராஜா வீட்டு குடும்பத்துல பிறந்திருந்தாலும் கர்த்தரை கருத்தாய் தேடுவான் என்று சொன்னால் அவனை நேசிக்கிறார். அவனுக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கிறார். இந்த பூமியில இன்பத்தை கொடுக்கிறார். அவனை மேன்மைப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதற்கு அடையாளமாக தான் எரிகோ பட்டணத்தை பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் முற்றிலும் அழிக்காங்க.
எரிகோ பட்டணம் தேவனுடைய பார்வையில சாபத்துக்கு ஏதுவான ஒரு பட்டணம். ஆனா அந்த பட்டணத்துல இருக்கிற ஒரு வேசி, நல்லா கவனிக்கணும், அந்த பட்டணத்துல இருக்கிற ஒரு பாவம் செய்கிற மனுஷி இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கெஞ்சுகிறா, ஐயா எங்க இருதயெல்லாம் கரைஞ்சு போயிட்டு, உங்கள் தேவனுக்கு முன்பு யாராலையும் எதிர்த்து நிற்க முடியாது, தயவு செய்து எனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு தாங்கன்னு கேட்கும்போது பாருங்க, அவ சபிக்கப்பட்ட பட்டணத்துல பிறந்து பாவத்தை செய்து கொண்டிருந்தவளா இருந்தாலும் தேவனுடைய இரக்கம் அவளுக்கு கிடைச்சி அவளை பாதுகாக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இன்றைக்கு உங்க வாழ்க்கை நீங்க கவனிச்சு பாருங்க. பட்சபாதம் இல்லாத தேவனுக்கு முன்பு நீங்க நிக்கிறீங்க. அதே நேரத்துல தம்முடைய பார்வைக்கு நலமானவனாய் நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்பதை அவர் சோதித்து பார்த்துதான் உங்களை ஆசீர்வதிக்கவும் பாதுகாக்கவும் செய்வார். நேற்றைய தினத்துல எங்க வீட்டு பக்கத்துல நான் நின்றுட்டு இருக்கும்போது இந்த லெந்து காலங்கள்ல பாத்தீங்கன்னா காம்ப்ளைன் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி நைட்டு 9 to 9:15 சில சபைகள்ல ஒரு ஆராதனை நடக்கும். அந்த ஆராதனைக்கு போயிட்டு வர்ற ஒரு சில தாய்மார்களை சகோதரிகளை நான் பார்த்தேன். அப்ப அவங்க எல்லாம் சின்சியரா சர்ச்சுக்கு போயிட்டு வந்தாங்க. அப்போ நான் அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன், ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களான்னு. கோயிலுக்கு போயிட்டு வரோனே. பாருங்க, ரட்சிக்கப்படலை, ஆனா கோயிலுக்கு போயிட்டு வராங்க. இப்ப யோசித்து பாருங்க, தேவனுடைய ஆலயத்துக்கு போறாங்க, ஆனா தேவனுடைய பிள்ளைகள் என்கிற ஸ்தானத்துல இல்லை. ஆண்டவர் மனம் திரும்புன்னு சொல்றாரு, அவங்க மனம் திரும்பல. இன்னைக்கு வயசு 43, 53, 63 ஆயிட்டு. ஆண்டவர் மனம் திரும்புன்னு சொல்லியும் மனம் திரும்பாம உங்க கோயிலுக்கு போயிட்டு வராங்க. எப்படி கர்த்தருடைய கிருபை கிடைக்கும்? எப்படி கர்த்தர் அவர்களுக்கு ஜீவ புஸ்தகத்துல பேர் எழுதுவார்? எப்படி இவர்களுக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும்? கோயிலுக்கு போயிட்டு வந்தா கிடைக்குமா? இல்ல, அவருடைய பார்வைக்கு நல்லவனா இருந்தாதான் கிடைக்கும். அப்ப அவருடைய பார்வைக்கு நல்லவனா இருக்கணும்னா வசனத்தை கை கொண்டு நடக்கணும். இன்னைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் வசனத்தை வாசித்து நடக்கிறாங்க, கை கொள்ளல. மனம் திரும்புனா மனம் திரும்பல, ஞானஸ்நானம் எடுனா ஞானஸ்நானம் எடுக்கல, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளனா பெற்றுக்கொள்ளல. அப்ப கவனிங்க, நீங்க கர்த்தருடைய பார்வைக்கு நல்லவர்களா இல்லாம கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஜெபித்தாலும் உங்களை புறக்கணிப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தயவு செய்து கர்த்தரை கருத்தா தேடி அவருடைய பார்வைக்கு நலமானபடி வாழ்றதுக்கு உங்களை விட்டு கொடுங்க. நிச்சயமா அந்த பூமிக்குரிய நன்மைகளாலும் மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களாலும் உங்களை நன்மையால நிரப்பி நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதில் உமது பிள்ளைகளை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய இரக்கங்கள் உமது பிள்ளைகளுக்கு வேணும் ஆண்டவரே.
உம்முடைய கிருபையில உமது பிள்ளைகள் நிலைத்திருக்கணும் ஆண்டவரே. உங்க நாமத்தை அறிந்தவர்களாக உமக்கு முன்பு அவர்கள் ஜீவிக்கணும் சுவாமி. எந்த விதத்திலும் உமது கிருபையை இழந்து விடாதபடி நீர் இவர்களை காத்துக்கொள்ளும் என்று சொல்லி எங்கள் இரட்சகரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பார்வைக்கு நல்லவர்களா இருக்கிறீர்களா என்று உங்களை நீங்களே சோதித்து அறிந்து கொள்ளுங்கள். God bless you.